உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலியா பெருமாள் கோவிலில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் அணிவிக்கப்படுகிறது. கணேசாயினி என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிரப்பி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதில் சிறிதளவும் வியப்பு இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி மூன்றாவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி திருச்செந்தூர் முருகன் உலா, பிள்ளையார்பட்டி விநாயகர் வெள்ளி கேடய வாகன பவனி, ஸ்ரீ பெரும்பத்தூர் மணவாள மாமுனிவர் உடையாருடன் புறப்பாடு ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினோரு மணி வரை, நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை மாலை பொழுதிலே. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது, குளிகை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி ஏகாதேசி மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை, நள்ளிரவு இரண்டு ஐம்பது வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அனுஷம், சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அன்னம் வழங்கினால் உன்னத வாழ்வு கிட்டுமா? கர்மஸ்தானம் என்பது பத்தாவது இடம்தான். பத்தாவது இடத்தை கொண்டு தொழில்களை பற்றி பல்வேறு கோணங்களில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் எழுதுவது என்பது அரிய செயல் என்பதால் சுருக்கமான முறையிலே தொழிலை பற்றிய விவரங்களை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காணலாம். அடிப்படையில் கிரகங்களுடைய காரகத்துவம் அடிப்படையிலே தொழில் ஸ்தானத்தை குறிப்பிட்ட ஸ்தானங்கள் அடிப்படையிலும் அந்த ஸ்தானத்தில் இருக்கும் பார்க்கும் கிரகங்களுடைய அடிப்படையிலும் தொழில் ஸ்தான பலன்களை கண்டறிய வேண்டும். பிள்ளைகளை அதற்கு ஏற்றவாறு படிக்க வைக்க வேண்டும். அதற்கான விவரங்களை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காணலாம். ஒருவர் ஜாதகத்திலே செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருந்தார் காவல்துறை அதிகாரியாகவோ அல்லது இராணுவத்தின் அதிகாரியாகவோ பணிபுரிவார். மேலும் இது போன்ற அமைப்புடைய ஒருவருக்கு வணிபம், உடற்பயிற்சி, எந்திரம், பொறியியல், அச்சகம், கட்டடம் கட்டுதல் முதலிய துறைகளும் தொழில் அமையும். செவ்வாயும் குருவும் சேர்ந்திருந்தால் நாட்டுக்கு அதிபதியாகவும் நகரத்துக்கு அதிபதியாகும் அல்லது அரசாங்கத்தின் அதிக அதிகாரியாக வாய்ப்பு உண்டு. இவற்றின் அடிப்படையிலே தொழில் அமையும். இப்படிப்பட்ட அமைப்பை உடையவர்கள் கணிதம், டைப்ரைட்டிங், பொறியியல், சட்டத்துறையில் கிரிமினல் வக்கீலாக இருக்கும் நிலையும் ஏற்படும். ஒரு சிலர் இயற்பியல் துறையிலே பேரறிவு பெற்றவராய் இந்த துறையுடைய தொடர்புள்ள தொடர் தொழில்களும் இவர்களுக்கு அமையும். செய்யும் நிலையும் வங்கியிலே பணிபுரியும் நிலையும் ஏற்படும். ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் மாடுகள் வளர்த்தல், உடற்பயிற்சி கூடம் வைத்து செயல்படுதல், சூதாட்ட விடுதிகளை நடத்துதல், இசை இசை கருவிகள், தையல், தோல் வாகனங்கள் ஆகியவற்றின் அடிப்படையிலே தொழில் செய்ய நேரிடும். செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் தொழிற்சாலை, ரசாயனம், மருத்துவம், இரும்பு ஆகியவற்றோடு இவை சார்ந்த இடங்களில் தொழில் செய்யும் நிலையும் ஏற்படும். சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் கூடியிருந்தால் அவர் எந்திர பொறியாளர் அல்லது பெரிய அதிகாரிகளாக பணி செய்யும் நிலை ஏற்படும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சேர்ந்திருந்தால் பத்திரிகை துறையில் புகழடைவார் அல்லது கலைத்துறையிலே ஈடுபாடு கொள்வார். இந்த இரண்டின் அடிப்படையில் தான் தொழில் அமையும். கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது பார்த்திருந்தாலோ அல்லது பரிவனை பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ இந்த தொழில்கள் விருத்தி ஏற்படும். பத்தாவது வீட்டிலே கேது இருக்க பிறந்தவர்கள் அரசாங்க வேலைக்கு உரியவர்கள் என்பதை நாம் அறியலாம். சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் தையல், தோல் முதலியவற்றை தொடர்புடைய தொழில்கள் அமையும். இதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரம், ஒருவர் தொழிலிலே சிறந்த பொருளாதாரம், வீடு வசதியுடன் வாழ்ந்திட தானம்தான் சிறந்த பரிகாரம். எனவே உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியோருக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு உதவும் அமைப்பை செய்து வந்தால் தொழில் சிறக்கும். பிள்ளைகளின் பிறந்த நாளில் ஏழைகளுக்கு உணவு கொடுத்து வளம் காணலாம் என்று என்றும் தொழில் கெடாது, மென்மேலும் வளரும். மேலும் உடல் ஊனமுற்றவருக்கு உதவி செய்வதும் சால சிறந்தது. இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் பரிதவிக்க செய்யும் பாலாரிஷ்டம் தோஷம் நீங்க அதற்கு பொருத்தமான பரிகாரங்கள் என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற அந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் ஐந்தாம் பாவம். இதை புத்திரஸ்தானம் என்று கூறுவர், குலதெய்வ ஸ்தானம் என்று கூறுவர், அதிர்ஷ்டத்தை அறியும் சார ஸ்தானம் என்று கூறுவர், முன் பிறவியிலே தொடர்புடைய முற்பிறவி ஸ்தானம் என்று கூறுவர். நாம் இதை தொடர்ந்து கவனித்து கொண்டே இருக்கும் பொழுது அதிலே இப்பொழுது சில கிரக இணைவுகளையும் அதனுடைய பலாபலன்களையும் பார்க்க இருக்கின்றோம். மூன்றாம் அதிபர், ஒன்பதாம் அதிபர், பத்தாம் அதிபர் கூடி ஐந்திலே இருந்தார் ஜாதகர் கண்டிப்பாக மந்திர உபதேசத்தை பெறுவார். பதினோராம் அதிபர் பலம் பெற்று ஐந்தில் நிற்க ஜாதகர் கண்டிப்பாக புத்திர உபதேசம் பெறுவார். ஒன்பதாம் அதிபர் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் ஆன்மீகத்தில் மிகவும் ஈடுபாடு கொண்டவராய் இருப்பார். பதினோராம் அதிபர் பலம் பெற்று ஐந்து ஐந்தாவது இடத்திலே இருந்தால் ஜாதகர் கண்டிப்பாக மந்திர உபதேசத்தை பெறுவார். ஐந்தாம் அதிபர் பதினோராம் அதிபரும் பரிவர்த்தனை பெற்றாலும் மந்திர உபதேசத்தை பெறுவார். மேலும் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு போன்றவைகள் ஜாதகத்தில், அதாவது இவர்களுடைய ஜாதகத்திலே அமைய பெற்றிருந்தால் லக்னாதிபதி ஆட்சி அல்லது பலத்துடன் இருக்க வேண்டும். மேலும் லக்னாதிபதியோ அல்லது லக்னத்தையோ குரு பார்வையிட வேண்டும். இவர்களுக்கு மந்திர உபதேசம் வரும். ஒருவர் புத்திசாலியாக இருக்க ஐந்தாம் அதிபர் பலம் பெற்றிருக்க வேண்டும். வேறு இடத்தில் நின்று தன் வீட்டை பார்க்க வேண்டும். ஐந்திலே சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் போன்றவர் நிற்க, தனியாகவோ அல்லது கூடி நிற்க ஜாதகர் மிகவும் புத்திசாலியாக இருப்பார். குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் மேற்கண்ட கிரகங்கள் ஐந்தாவது இடத்தை பார்த்தால் புத்திசாலியாக இருப்பார். ஐந்தாம் இடத்திலே பாபர் இருந்தால் ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார். ஆனால் தீய கிரகம் பலம் பெற்று இருந்தால் அது அவ்வளவு நல்ல அமைப்பு அல்ல. நாளைய தினம் அறிவாளியாக இருக்க, தாய் மாமனின் அருளை பெற, அவருடைய உறவை பெற, அவருடைய பலத்தை பெற மற்றும் ஐந்தாவது இடத்திலே தனித்தனி கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியனின் ராசி மாற்றத்தால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்ற ராசிக்காரர். முக்கியமாக கிரகங்களின் ராஜாவான சூரியன் அதன் நிலையை மாற்றி ஒரு புதிய ராசிக்கு நகரப்போகிறார். அதாவது இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரியன் சிம்ம ராசியில் ஒன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு பிரவேசிக்கின்றார். சூரியன் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றிக்கொள்வார். ஒருவரின் ஜாதகத்திலேயே சூரியன் சரியான வீட்டில் அமர்ந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மரியாதையும் அங்கீகாரத்தையும் மற்றும் செல்வத்தையும் பெறுவார்கள். சூரியனின் ராசி மாற்றத்தால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை நாம் இந்த பதிவிலே காணலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசியிலே சூரியன் செல்வது இந்த ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரத்தையும் ஆதாயத்தையும் அதிகரிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் நிதி நிலை எதிர்பாராத அளவிற்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய சொத்துக்கள் அல்லது வாகனங்கள் வாங்கலாம். காதல் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். சூரிய பெயர்ச்சியின் மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையிலே பெரிய வெற்றியை தரப்போகிறது. mithunam. ஆகஸ்ட் மாதத்திலே நடக்கும் சூரிய பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்திலே உங்கள் நிதி நிலைமை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். நீண்டகால முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரமாக இருக்கும். உங்கள் வருமானத்திற்கு உண்டான புதிய வழிகள் திறக்கும். வாழ்வின் அனைத்து துறைகளிலும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம் மற்றும் திறமைகள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்திலே உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புபவர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகளை பெறலாம். அடுத்தது simmam. சிம்ம ராசியிலே சூரியனின் சஞ்சாரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் பெரிய வெற்றியை தேடித்தரும். பல்வேறு முதலீடுகள் மூலம் அவர்கள் நல்ல வருமானம் ஈட்ட ஏராளமான வாய்ப்புகளை பெறுவார்கள். நிதி ரீதியாக சூரியனின் செல்வாக்கு அவர்களின் சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும். சிம்ம ராசியிலே சூரியனின் பெயர்ச்சி அவர்களின் ஆரோக்கியத்தின் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தும். மேலும் இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய மரியாதை அதிகரிக்கும். அவர்கள் தொழில் வாழ்க்கையிலே அவர்கள் புதிய முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும் மற்றும் வியாபாரங்கள் தொடங்குவதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். இந்த காலகட்டம் முழுவதும் அவர்கள் மிகவும் உற்சாகமாக சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் மாத பலனும் வெளியிடப்படுகிறது என்பதை அன்பர்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற ஆறாவது பகுதி இதுவே கடைசி பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தைரியம் கூடுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பூர்வீக சொத்து கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தைரியம் கூடுகின்ற நாள், சாதிக்கின்ற நாளும் கூட. அதனால் பொறுமை தேவை. அதை கடைபிடித்து நீங்கள் சாதிக்க வேண்டியதை இன்றைய தினத்திலே சாதித்துக் கொள்ளலாம். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். பிரியமானவற்றை சிலவற்றை விட்டு கொடுப்பார்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும்.
வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவையானது எல்லாம் பூர்த்தியாகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமை வெளிப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வாழ்க்கையிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வேலை விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் அவர்கள் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட முருகனின் தொடர்நிலை வழிபாடும் சக்தி வாய்ந்த மந்திரங்களாய் திகழ்கின்ற வேல்மாறல் மற்றும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்களிடம் பேசும்பொழுது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்போர் அனுசரணையை நடந்து கொள்ளவும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்ப பெரியவர்களிடம் பேசும்போது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்கள் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவரை அனுசரித்து போங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.